Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி வந்து இட்லிக்கு பொடி வந்து எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு டைப்பில் அரைப்பீங்க. இப்போ நான் சொல்கிற பருப்பெல்லாம் போட்டு அரைச்சி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். உண்மையாகவே சொல்கிறேன். இதில் வந்து முடி வளர்கிறது, உள்ளே இருக்க எல்லா பார்ட்ஸ்க்குமே நல்லது நடக்கிறா போல். இங்கே பாருங்கள், கருவேப்பிலை, எள் இதெல்லாம் சேர்த்து தான் செய்கிறோம். வாயு தொல்லை அதிகமாக இருந்தால் அதுக்காக பூண்டு. இது வந்து ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கலாம். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. இப்போ இதில் ஒவ்வொரு பருப்பையும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு உளுந்து போட்டுக்கிறேன். எப்பயுமே நம்ம பொடிக்கு வந்து கடலைப்பருப்பு தான் அதிகமாக சேர்ப்போம். ஆனால் நான் பாசிப்பருப்பை வந்து அதிகமாக சேர்க்க போகிறேன். இதை சேர்த்து செய்கிறப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பாசிப்பருப்பு மாத கணக்கில் வாங்கி வைக்கிறவங்களா இருந்தால் ஒரே ஒரு சின்ன டிப்ஸ், அது தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். லைட்டாக எண்ணெய் போட்டு அதில் வந்து அதுக்கு நல்லா பிசைஞ்சு வச்சிட்டிங்கன்னா அதில் வண்டு பிடிக்கவோ மாவு மாதிரி வரும் இல்லையா, அதெல்லாம் வராமல் தடுக்கும். நாள் கணக்கில் வரும். இப்போ பாருங்கள், இது பாதி செவந்திருக்கு. இப்போ அந்த பாசிப்பயிரையும் இதுலேயே சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். ஏன்னா உளுந்து வந்து நான் தோலோடு போட்டிருக்கிறதுனால ஃபஸ்ட்டு போட்டுட்டேன். பாசிப்பயிரோடு இப்போ வந்து கரெக்டாக இருக்கும். ரெண்டும் கரெக்டாகவே செவந்து வரும். பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தனியாக எடுத்து பிளேட்டில் மாற்றிடலாம். இப்படியே ஃபஸ்ட்லேருந்தே ஆற வச்சிடலாம். அதே எண்ணெய் செட்டில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ வந்து வரமிளகா அதை வறுத்து தனியாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த பொடியில் வந்து கருவேப்பிலெல்லாம் கொஞ்சம் அதிகமாக, எள்ளெல்லாம் வந்து நம்ம சேர்க்கறதுனால பிள்ளைங்களுக்கு தனித்தனியாக எதுவும் ஸ்பெஷலாக செஞ்சு தரணும்னு அவசியம் இல்லை. இது போல் நம்ம செய்கிற பொருள்லையே எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேர்த்தாலே உடம்புக்கு ஆரோக்கியம்தான். எள்ளு வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. எள்ளு உருண்டெல்லாம் செஞ்சு கொடுத்தா கூட பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் பொடியாக அரைச்சி கொடுத்தா அவங்களுக்கு தெரியாது. இட்லிக்கு தோசைக்குன்னு தொட்டு சாப்பிட்றப்போ சூப்பராக அவங்க சாப்பிட்ருவாங்க. இதெல்லாம் வந்து கலரி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைனாக்கா கை விட்டோம்னா கருகிடும். இப்போ பாருங்கள், இது நல்லா செவந்துச்சு, எடுத்துடலாம். இப்போ கருவேப்பிலையை சேர்த்துடலாம். இதில் இருக்க ஈரப்பதம் போகிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும்.
அவ்வளோதான், இதை எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், ஈரம் இல்லாமல் முறுமுறுன்னு. இப்போது கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே பெருங்காய கட்டியும் சேர்த்தே வறுத்துக்கலாம். பெருங்காயத்தை கொஞ்சம் தாராளமாக சேருங்க. இதெல்லாம் செவர வறுக்கணுங்க. இதெல்லாம் வறுக்கிறப்ப வீடே மணக்கும், செம்ம வாசனையாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், செவர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ வந்து எள்ளை சேர்த்துடலாம். பாருங்கள், எள்ளு பொரியுது. எள்ளு ஃபுல்லாக பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ பூண்டு கடைசியாக, இது வந்து ஒரு முழு பூண்டு. இதுக்கு லைட்டாக எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கலாம். தோலோடையே இருக்கட்டும். இதுவும் லைட்டாக செவரணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் பவுடர் பண்ணிட்டேன். ரொம்ப அப்படியே வந்து நல்லா மாவுமாக அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைங்க, அது நல்லாயிருக்கும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விடலாம். மிளகா எல்லாம் தனித்தனியாக இருக்கும் இல்லையா, ஷிஃப்டாக தானே அரைச்சோம், அதனால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நீங்கள் கல் உப்பு சேர்க்குறவங்களா இருந்தால் நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து கல் உப்பை வறுத்துட்டே சேருங்க. நான் வந்து சால்ட் உப்பு சேர்க்குறேன், அதனால் நான் டேரெக்டாக இப்படியே சேர்க்குறேன். ஏன்னா கல் உப்பில் கொஞ்சம் ஈரம் இருக்கும், அதனால் வறுத்துட்டு சேர்க்கணும். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, கை வைக்க வேண்டாம். இது வந்து நீங்கள் 6 மாதம் இல்லைன்னா 8 மாதம் வரைக்கும் கூட கெடவே கெடாதுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி வேறு யாருக்காவது நீங்கள் கொடுங்க, அவங்க சாப்பிட்டு பார்த்து இது என்ன வித்தியாசமாக இருக்குது, சூப்பராக இருக்குதுன்னு கேட்பாங்க. நீங்கள் உடனே இல்லை எனக்கு தெரியாதுன்னா சொல்லாமல் எங்கள் சேனல் பேரை சொல்லி நாங்கள் தான் செஞ்சு காட்டணும்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் காற்று போகாத பாத்திரம் இருக்கும் இல்லையா, அதில் போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். ரொம்ப நாளைக்கு வருங்க, ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்ற அவசியம் கூட இல்லை. வெளியில் வச்சாலே தாராளமாக 6 மாதத்துக்கு கெடாது. இப்போது இதை மூடி எடுத்து வச்சுக்கலாம். எப்பயும் செய்கிற பொடியை விட பாசிப்பயிர் போட்டிருக்கிறதுனால டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். நான் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட கேட்குறதெல்லாம் ஒன்று தான், லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் என் சேனல் நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும், இன்னும் கூட கொஞ்சம் ரீச் கிடைக்கும் எனக்கு. அதனால் நான் உங்களை கேட்குறது லைக் பண்ணுங்கள், அவ்வளவுதான்.